வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தளபதிஸ் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ, இவ்வளோ பெரிய ஷாக் எனக்கு நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோல என்ன தலைவர் விஜய் அவர்களை பத்தி ஷேர் பண்றோமோ, அவருடைய தாட்ஸ் என்ன நினைச்சு பேசுறாரு, எதனால இதை சொல்றாரு, நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றோமோ அதெல்லாம் அப்படியே நடந்துகிட்டு வருது. அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ என்டிடிவிக்கு கொடுத்திருக்காரு. பட் வீடியோ மூலமா இல்லை, ஜஸ்ட் கான்வர்சேஷன் மூலமா மட்டும்தான். ஸோ ஒரு 4 பேர் என்டிடிவி தரப்புல இருந்து 4 பேர் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க வேற ஒரு காரணத்துக்காக. அந்த நேரம் தலைவர் விஜய் சைட்ல இருந்து அவங்களுக்கு கால் போயிருக்கு. அவங்க எல்லா வேலையுமே விட்டுட்டு ஓடோடி வந்திருக்காங்க. வீடியோவா வரலைனாலும் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க என்டிடிவில இருந்து. அண்ட் then அடுத்து நம்ம ஊடகங்கள், நம்ம சவுத் சைடு ஊடகங்கள், அதாவது முக்கியமா நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் எல்லாம் எங்கேடா நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு, நம்ம எல்லாம் பார்த்தா சலைச்சவங்க மாதிரி தெரியுறோமா அப்படின்னு ஒரு பெரிய டிபேட் எடுத்துட்டு வர போறாங்க. பார்த்துட்டே இருங்க. எங்களை பார்த்தா என்ன உங்களுக்கு ஊடகமா தெரியலையா, எங்களுக்கெல்லாம் நீங்க ஆன்சர் பண்ண மாட்டீங்களான்னு. ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுன்றது சும்மா ஏனோ தானோ கேள்வியை கேட்டுட்டு அவங்கள நாக் அவுட் பண்ணி அவங்கள பிடிச்சி அவங்க கிட்ட 4 ஆன்சரை வாங்குறது, நம்ம நினைக்கிற மாதிரி ஆன்சரை வர வைக்கணும்னு நினைக்கிறது ஊடகவியல் கிடையாது, ஜேர்னலிசமும் கிடையாது. இவங்க வந்து பொதுவான நீட்டான கொஷின்ஸை வச்சாங்க, முன் வச்சாங்கன்னா எந்த கட்சி தலைவர் முன்னாடியும் எல்லாருமே ப்ராப்பரா ஆன்சர் பண்ணுவாங்க. பட் ஆனா அந்த இடத்துல மாக்கிங் மாதிரியோ குத்துற மாதிரியோ தேவையில்லாத கேள்விகளை போடுறதாலதான் இந்த மாதிரி இன்டர்வியூக்கள் தலைவர் விஜய் அவர்கள் சைட்ல இருந்து தவிர்க்கப்படுது. கூடிய சீக்கிரமே ஒரு வீடியோ இன்டர்வியூ கண்டிப்பா அவங்க சைட்ல இருந்து இருக்கும் அப்படின்னு என்டிடிவில இருந்து சொல்லியிருக்காங்க. சரி, என்ன டீடைல்ஸ் அப்படின்றத நம்ம வீடியோல பார்ப்போம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தலைவர் விஜய் அவர்களோட என்டிடிவி டீமோட கான்வர்சேஷன் நடந்திருக்கு. என்டிடிவியோட தலைமை ஆசிரியர் ராகுல் கவல், ஆசிரியரும் எடிட்டரும் ஆகிய வசுதா அவர்களும் கூட இருந்திருக்காங்க. எங்களுக்கு வந்து மதியம் தலைவர் விஜய் அவர்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு ஃபோன் கால் வந்தது. நாங்க முதல்ல நம்பவே இல்லை. நாங்க வந்து பெரிய ஷாக்ல இருந்தோம். ஏன்னா this is the first time first interview Thalapathy Vijay அவர்கள் நேஷனல் லெவல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்ல நேஷனல் லெவல்ல யாருக்குமே இன்டர்வியூ கொடுத்தது இல்லை. So this is the first time. இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வண்டியை பிடிச்சாங்களாம், வந்து ரீச் ஆயிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே தளபதி விஜய் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதை ஜஸ்ட் ஒரு மாக் இன்டர்வியூ மாதிரி வச்சுக்கலாம். மாக் இன்டர்வியூனா சும்மா ட்ரையல் வச்சுக்கோங்களேன், மாக் ட்ரையல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் உங்களுடைய நியூஸ் எல்லாம் ரெகுலரா பார்ப்பேன், உங்க நியூஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராகுல் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து ரொம்ப லோ கான்பிடென்ட்டோட, அதாவது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காம ஒண்ணுமே பிளாங்கா வச்சுட்டு நான் வந்து வந்து பார்க்க வந்தேன். ஆனா என்னுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, இவர் வந்து ரொம்ப லோ கான்பிடென்ட் உள்ள ஒரு பர்சனா இருப்பாரு, அதனாலதான் மீடியாஸை மீட் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் பதில் அளிக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப குறைவா பேசுறாரு அப்படின்னு நான் ஒரு பெர்செப்ஷன் வச்சிருந்தேன், நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் இங்க வந்தப்புறம் நான் ஒரு 45 நிமிஷம் பேசினேன். அந்த 45 நிமிஷத்துல எனக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் என்னெல்லாம் தோணுச்சோ அது எல்லாத்தையும் கேட்டேன். அவர் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் பதில் கொடுத்தாரு.
அவர் பேசும்போது ரொம்ப ரொம்ப உறுதியோட பேசினாரு. அவர் வந்து இந்த சாதாரணமா வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமலோ ஏதோ ஏனோ தானோன்னு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ரொம்ப தெளிவா ரொம்ப உறுதியா பேசுறாரு. அவருடைய வார்த்தைகள்ல அது நல்லா வெளிப்பட்டுச்சு. திரு ராகுல் அவர்கள் இன்னொன்னும் சொல்றாரு, படம் வந்து அவருடைய ஜனநாயகன் படம் வேற வரல, அதுல ஏதாவது அப்செட்டா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சா. ஆனா அவர் வந்து இதை நான் எதிர்பார்த்த விஷயம் தான், இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு தெரியும், என்னுடைய பல படங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துகிட்டு தான் இருந்தது, அதனால இதுக்கு நான் எதிர்பார்த்ததுதான் இந்த விஷயம் அப்படின்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னதா திரு ராகுல் அவர்கள் சொல்றாரு. முக்கியமா இங்க இருக்கிற பல ஊடகங்கள் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னது, அந்த கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தை பத்தி இவரும் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கரூர் சம்பவம் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வரைக்கும் அந்த விஷயம் என்ன வந்து ஒரு மாதிரி ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு பீதியிலேயே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஹாண்ட்னா நம்மள ஒண்ணு துரத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன அதை ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு, என்னை துரத்திக்கிட்டே இருக்கு அந்த விஷயம், என்னால நிம்மதியா இருக்க முடியல இப்ப வரைக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு. நம்ம வீடியோல நம்ம 1000 வாட்டி சொல்லிட்டோம், அவங்களுக்காக நம்ம வருத்தப்பட்டோம், வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். காலத்துக்கும் நமக்கு அந்த கடமை இருக்கு, அந்த குடும்பங்களை காப்பாத்த. தலைவர் விஜய் அவர்களின் வார்த்தையில அது ரொம்ப தெளிவா வெளிப்பட்டது. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயத்த வந்து திரு ராகுல் அவர்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. என்னது அப்படின்னா, தலைவர் விஜய் அவர்கள் சொன்ன விஷயம், நான் உங்களை ரெகுலரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னது இவருக்கு ரொம்ப முக்கியமா, ரொம்ப ராகுல் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியகரமான விஷயமா இருந்தது அப்படிங்கிறது. ஏன்னா சாதாரண மக்கள் நியூஸ்க்கு அடிக்ட் ஆனவங்க பல பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் நியூஸை பார்ப்பாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் NDTV watch பண்ணிட்டு இருக்காருன்றது எங்களுடைய வந்து பியாண்ட் the thought அப்படின்றாரு. தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப உறுதியாகவும் ரொம்ப அடக்கமாகவும் ரொம்ப அமைதியாகவும் அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அதே போல திரு எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா ஜெயலலிதா அவர்களையும் இவங்க எல்லாம் என்னோட ரோல் மாடல்ஸ் அப்படின்னு அவங்கள பத்தியும் பேசியிருக்காரு. ராகுல் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, முக்கியமான ஒரு கேள்வி, நீங்க கிங் மேக்கரா இருக்க போறீங்களா 2026க்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. தலைவர் விஜய் அவர்கள் வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. என்னது கிங் மேக்கரா அப்படின்னு கேட்டார். ஒரு நிமிஷம் வந்து இவர் ஆடி போயிட்டாரா ராகுல் கனல் அவர்கள், நான் நிஜமாவே வருத்தப்பட வச்சுச்சோம் இந்த கேள்வி அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் ஆடி போயிட்டேன். ஆனா அவரு ரொம்ப தெளிவா அமைதியா, நான் கிங் மேக்கர்லாம் இல்லைங்க, நான் தாங்க வின் பண்ண போறேன், I am the கிங்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. அடுத்து வசுதா அவர்கள் பக்கம் கேள்வி திருப்பப்படுது. அவர் என்ன சொல்றாங்க, நான் வந்து என்ன நினைச்சேன், நான் நிறைய அவங்களுடைய மீட்டிங்ஸ்ல கலந்துட்டு இருக்கேன். அப்போ வந்து அவரை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ரொம்ப அணுக முடியாத அளவுக்கு இருக்கிறாரு, அதுதான் அவருடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியோ அப்படிதான் இருக்கணும்னு அவர் நினைச்சிருக்காரு போல இருக்குன்னு அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். ஆனா நான் நினைச்சது ரொம்ப தப்புன்னு இங்க வந்தப்புறம் தான் தெரியுது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ரொம்ப தவறா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவங்க சொல்றாங்க, நிறைய நிறைய பேசணும்னு தான் ஆசைப்படுறாரு, ஆனா கரெக்டான பீப்புளோட கரெக்ட் டைமை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தெளிவா சொன்னாங்க. நம்மளுடைய வீடியோல இதை ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எஸ். அடுத்து வசுதா அவர்கள் தலைவர் விஜய் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. உங்களுடைய அடுத்த மீட்டிங் ஒரு மாநாடு அந்த மாதிரி எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ரெடி ஆயிட்டு வந்துட்டு இருக்கேன், இன்னும் ஒரு 1 வீக்ல வந்து அதை பத்தி தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதாகவும், இந்த வசுதா அவர்கள் அவங்க சைட்ல இருந்து அவங்க ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப துணிச்சலா இருக்காரு, ரொம்ப பெரிய டெசிஷன் ரொம்ப துணிச்சலா எடுத்திருக்காரு, அவர் எந்த விஷயத்தையுமே ஹெசிடேட் பண்ணாம பேச நினைக்கிறாரு.
ஓப்பனாக உண்மையாக பேச நினைக்கிறாரு. அதே போல இந்த தடவை வந்து வெற்றி இலக்கை அடைஞ்சே தீருவேன் ரொம்ப ரொம்ப தீர்க்கமா இருக்கிறதாகவும், ஆனா இவங்க இன்னொரு பாயிண்ட்டையும் அங்கே ஆட் பண்றாங்க. மேபி அவர் அழுத்தத்துல இருக்கலாம், ஆனாலும் அவருடைய இலக்கு ரொம்ப சரியா இருக்கு. அவர் பாதை வெற்றி பாதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு. அதே போல அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் இப்ப தொண்டர்களா மாறிக்கிட்டு வராங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை அப்படிங்கிறத வசுதா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ராகுல் அவர்கள் வந்து ரொம்ப அதாவது அவங்களுக்குள்ள நடந்த ரொம்ப ஃபன்னி கான்வர்சேஷன், ஃபன்னியான ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணார். அதாவது இந்த ஃபோன் வந்த டைம்க்கு சிவரூர் அவர்கள், அதாவது கேள்வி கேட்குறாரு இல்லையா, அவருக்கு ஃபோன் வந்ததுன்னு சொன்னதுமே அவர் சொன்னார், ஈவினிங் சிவரூர் அவர்களுக்கு வந்து நிறைய டிபேட்ஸ் இருந்தது போல இருக்கு, ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க இது ப்ரோக்ராம்ஸ். ஸோ அது எல்லாமே எல்லாத்தையுமே தள்ளி வைக்கலாம், முதல்ல போய் ஆகணும், இதுக்கு இது வந்து தள்ளி போடுற விஷயமே கிடையாது, உடனே எல்லாம் கிளம்புங்க அப்படின்றது டீமாக கிளம்பணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. டக்குன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சிவரூர் அவர்கள் போயே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ணதே அவர் தான். இதை ஏன் இவங்க மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இது ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அரசியலில், அதுவும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஸ்டார், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுறக்கூடாதுன்னு அப்படின்னு டீமே யோசிச்சிருக்கிறதா அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அடுத்து தனக்குன்னு ஒரு வரையறை வச்சிருக்காரு. அந்த வரையறையை வந்து ரொம்ப கரெக்டாக வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றாரு. அதாவது இப்போ ஒரு சாதாரண மக்கள் கூட பேசுறது சாதாரணமாக பேசிடலாம், ஆனால் ஒரு மனிதன் ஒரு அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் வார்த்தைகளை விடும்போது கூட பார்த்து விடணும். இப்படி தவறுனா கூட லைட்டா ஒரு வார்த்தை, ஒரு சின்ன எழுத்து பிசகுனா கூட அர்த்தமே மாறிவிடும் அளவுக்கு மாறிடும். அது எவ்வளவு பேசு பொருளா மாறும் நம்ம ஊடகங்கள்லன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால அவருடைய வரம்பு என்ன அப்படிங்கிறத ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு தலைவர் விஜய் அவர்கள் அப்படிங்கிறதையும் இதுல ஷேர் பண்ணியிருக்காரு. முக்கியமா திரு ராகுல் அவர்கள் அந்த கரூர் விஷயத்தை பத்தி நான் அவர்கிட்ட பேசும்போது அவரை நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், அவர் எந்த மாதிரி அதை ஃபீல் பண்றாரு அப்படின்னுட்டு. தலைவர் விஜய் அவர்கள் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, என்னால் அதை நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஆனால் நான் ரொம்ப ரொம்ப வேதனையும் ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னை வந்து விரட்டிக்கிட்டே இருக்கு அந்த இதுல, என்னால் சாதாரணமாக இருக்க முடியல, அதுல அவ்வளவு துக்கம் அவ்வளவு வேதனையை இன்னமும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதனால என்னால் அதை நிறைய வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியல, நான் எவ்வளோ ஓவர் கம் பண்ணுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அதை ரொம்ப ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இவர் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு திரு ராகுல் அவர்கள். அடுத்து இதை வந்து சும்மா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் நாளைக்கு முடிச்சோம் அப்படிங்கிற விஷயம் கிடையாது அரசியல்ன்றது. அதாவது 1 year plan, 2 years plan, இல்லை 5 years plan மட்டும் தான் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இது பெரிய லாங் ரன்ன்றது அவருக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சிருக்கு. அவருக்கு அதுக்கான பிளான்ஸ் அவரும் நிறைய வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் ராகுல் அவர்கள் ஷேர் பண்றாங்க. இதை வெறும் அரசியலா அவர் பார்க்கல அப்படிங்கிறதையும் அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. மலேசியா ஆடியோ லான்ச்ல தலைவர் விஜய் அவர்கள் என்ன ஷேர் பண்ணியிருந்தாரோ அதே இங்கேயும் சொல்லியிருக்காரு. நான் வந்து 33 வருட எக்ஸ்பீரியன்ஸையும் விட்டுட்டு நான் வந்து நிற்கிறேன். அது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது விட்டுட்டு வர்றது. ஆனால் விட்டுட்டு வந்தாச்சு, வந்துட்டேன், இதுக்கப்புறம் இதில் தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு.
அடுத்து ராகுல் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை வச்சுருக்காரு, ரொம்ப ட்ரிக்கியான கேள்வின்னு கூட வச்சுக்கலாம் அதை. நீங்கள் இடதுசாரியா வலதுசாரியா இல்லை சென்ட்ரா நிற்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. அதுக்கு தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இந்த இடதுசாரி வலதுசாரி இதெல்லாம் கிடையாதுங்க, மக்களுக்காக நிற்கிறேன், மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த மக்களுடைய முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்துமே தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான அரசியல் அவர் கட்டமைக்க விரும்புகிறார் அப்படிங்கிறத அவங்க அந்த டீம் கூட ஷேர் பண்ணியிருக்காரு தலைவர் விஜய் அவர்கள். ரொம்ப நல்லா இருக்குல்ல. ராகுல் அவர்கள் வந்து இன்னொரு விஷயம் என்ன ஷேர் பண்றாரு அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் மாநாட்டை பற்றி அந்த மீட்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெர்செப்ஷன் செட் பண்ணி வச்சிருந்தாங்க, ஒரு பார்வையை செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு, எங்களுக்கு அவர் மேல இருந்த பார்வையே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஷேர் பண்ண ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஸ்டார்டம் வச்சிருக்காரு, அதாவது இவ்வளவு பெரிய உச்சாணி கொம்புல இருக்கிற ஒரு நட்சத்திரம், பெரிய சூப்பர் ஸ்டார், அவருக்கு வந்து ஒரு அவ்வளவு பெரிய ஒரு பேர் இருக்கும்போது அதை வந்து ரொம்ப சாதாரணமாக தான் அவர் அவரை ஃபீல் பண்றாரு. அந்த மாதிரி அவர் தன்னை வந்து வெளிப்படுத்திக்கவே இல்லை. இப்போ NDTV team வந்து பல ஹீரோஸ், பல பேரை, பல ஸ்டார்ஸை மீட் பண்ணியிருப்பாங்க, உச்சபட்ச நட்சத்திரங்கள். அந்த மாதிரி எத்தனை பேரை மீட் பண்ணாலும் அவங்க கிட்ட அந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும், தான் ஒரு உச்சபட்ச நட்சத்திரம் அப்படின்ற ஒரு இது. ஆனா இவர்கிட்ட அது வந்து ரொம்ப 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 தன்மையா ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதே அவர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக தான் அவர் இருக்காரு. அந்த மாதிரி கிடையாது தலைவர் விஜய் அவர்கள்ன்றதை அங்க அழகா சொல்றாரு. ஸோ இவ்வளவு ராகுல் அவர்கள் ஷேர் பண்ணிட்டு டக்குன்னு திருப்பி சிவரூர் பக்கம் அவருடைய கேள்வியை திருப்புறாரு. அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு சிவரூரை பார்த்து, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, நீங்க பார்த்ததும் அவருடைய ஃபர்ஸ்ட், அவரை பார்த்ததும் உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருந்தது? அவருடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்றது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, முதல்ல வந்து தலைவர் விஜய் அவர்களை பார்க்க போறதுக்கு முன்னாடி வந்து பேச்சுல வந்து நிலையற்ற தன்மை இருக்கலாம், டக்குன்னு ரியாக்ட் பண்றதா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பயப்படலாம், அந்த மாதிரி ஊடகங்களை பார்த்து தவிர்க்கலாம், ஊடகங்கள்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி தவிர்க்கலாம், அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதனாலதான் இவர் இந்த விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துக்கிட்டு வராரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது எதுவுமே கிடையாதுன்னு உள்ள போய் அவரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் நான் நினைச்சது எல்லாமே தவிடு பொடியாயிடுச்சு. அவரை பார்த்ததுக்கு அப்புறம், அவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் அவர் எவ்வளவு உறுதியாகவும் நிலையாகவும் தெளிவாகவும் இருக்காரு இந்த விஷயத்துல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சு போச்சு அப்படின்னாரு. அடுத்தது வசுதரா அவர்கள் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதே போல இன்டர்வியூஸ் எல்லாம் இன்னும் கொடுக்கவே இல்லைன்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் சொல்றது வந்து சீக்கிரமாவே நடக்கும், கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு அப்படின்ட்டு சிவரூர் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கடுத்து வசுதரா அவர்கள் பேசுறப்போ சொல்றாங்க, அவங்களுடைய ரசிகர்களை அந்த மாநாட்டில் அந்த மீட்டிங்ஸ்ல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வெறித்தனமா இருக்கிறத நான் பார்த்தேன். என்னடா இப்படிப்பட்டவங்க இவங்கெல்லாம் ஓட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. ஆனா இப்போ என்னுடைய பெர்செப்ஷன் மாறி இருக்கு. தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு, ரொம்ப தீர்க்கமா இருக்காரு, இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்டபர்னா இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னாங்க. முக்கியமான ஒரு கேள்வி ராகுல் அவர்கள் தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஏன் வந்து ஏடிஎம்கேவோட டைப் ஆகல, நீங்க ஏடிஎம்கேவோட டைப் இருந்தா ஃபுல்லாவே நீங்க ஜெயிச்சிருப்பீங்க. கரெக்டு தான் நீங்க சொல்றது, மேபி இருந்திருக்கலாம், ஆனா கூட்டணி அமைச்சிருந்திருக்கலாம். ஆனா எனக்கு வந்து நான் ஜெயிப்பேன் அப்படின்னும் போது நான் ஏன் அதை பத்தி யோசிக்கணும், நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் ஜெயிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நிருபரை பார்த்து கேட்டிருக்காரு தலைவர் விஜய் அவர்கள். அடுத்து உடனே தலைவர் விஜய் அவர்கள் நான் ஜெயிப்பேன், இந்த 2026 கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்காரு. ராகுல் அவர்களுடைய வே ஆஃப் அவங்களுடைய தாட்ஸ் என்ன ஷேர் பண்றாங்க அப்படின்னா, தலைவர் விஜய் அவர்களை பத்தி இங்கே வந்து ஒரு விஷயம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதாவது உதயநிதி வெர்சஸ் விஜய், விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு ஒன்று கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. அவர் அப்படி நினைக்கவே இல்லை. தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. இல்லை, அவர் இந்த 3 மாசம் இந்த எலெக்ஷனை தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமா இதுல தான் ஈடுபாடோட இருக்காரு. அவருடைய கவனம் முழுவதும் இந்த எலெக்ஷனுக்கு மட்டும், அதை பத்தி மட்டும் தான் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. இதுல தான் இருக்கு அவருடைய கவனம் முழுவதும் இந்த 3 மாத கால எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அப்படிங்கிறது சொல்றாங்க. கடைசியா கேள்வி வந்து சிவரூர் வந்து ராகுலை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அவர் வந்து இதுக்குள்ள வந்துட்டாருன்னு எங்களுக்கு தெரியும், இதுக்கப்புறம் பின்னாடி போக முடியாது, இதுக்கப்புறம் கட்சியில அரசியல்ல முன்ன போற ஒரு வேலை தான் நமக்கு இருக்கு. ஒண்ணு நீங்க முன்ன போகணும், இல்லைன்னா இதை இப்படியே ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். நோ, பின்னாடி போகிற விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நிறைய கட்சிகள் வந்து அவரை வரவிடாம தடுக்க பார்க்கின்றன. அதை பத்தி ஏதாவது சொன்னாரா அப்படின்னு சிவரூர் அவர்கள் கேட்கிறாங்க. அவருக்கும் வந்து வாக்காளர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசையா தான் இருக்கு. ஆனா அவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேட் மாதிரி இன்னொரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருக்காரு. அந்த உச்சபட்ச நட்சத்திரம்ன்றது அவர் பேர் வாங்கிட்டதால, அவர் மேல அவ்வளவு கிரேஸ் இருக்கிறதால மக்கள்கிட்ட போய் சாதாரணமா அணுக முடியறதில்ல. ஏன்னா மற்ற அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா போய் மக்களை சந்திச்சிடுறாங்க. சும்மா அப்படி கூட வெளியே வந்துட முடியாது அவரால். ஏன்னா அவருக்கு இருக்கிற ஸ்டார்டம் அந்த மாதிரி, மக்கள் அவருக்கு மேல ரசிகர்கள் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியும் இதை வந்து வச்சாச்சு காலை, இதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக் அப்படிங்கிற மாதிரி ஆயாச்சு. ஆனா இவரை வந்து பல கட்சிகள் வந்து வரவிடாம தடுக்க பார்க்கின்றன அப்படிங்கிறது இப்ப இருந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி தலைவர் விஜய் அவர்கள் மற்ற அரசியல் கட்சிகளை பத்தி ஏதாவது பேசினாரா அப்படிங்கிறத கேள்வியா வைக்கிறாரு. அதுக்கு ராகுல் அவர்கள் வந்து நான் ஒரு சினிமா டைலாக சொல்றேன், இது ஒரு சினிமா டைலாக் மாதிரி தான் இருக்கும், but everyone in the room is talking about Vijay, but Vijay is not talking அப்படிங்கிற ஒரு வார்த்தையை, ஒரு சென்டென்ஸை வைக்கிறாரு. ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம். எல்லாரும் விஜய் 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 தான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு டிபேட் எடுத்தா சரி, விஜய் ஒரு கான்வர்சேஷன் எடுத்தாலும் சரி, ஒரு மைக் எடுத்துட்டு வந்து அடுத்த அரசியல் கட்சிகள் தலைவர்கள் கிட்ட கேள்வி கேட்கும் போதும் சரி, விஜய் பேரு தவிர்க்க முடியாத பேராயிடுச்சு இப்ப இருக்கிற அரசியல் களத்துல. அடுத்தது வந்து ஜனநாயகனோட கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு கோர்ட்ல. இது கூட இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தமா தரப்படலாம், மிக பெரிய அழுத்தமாகவும் ஃபீல் ஆகலாம். ஆனா இவங்க எங்கேயுமே தப்பிச்சு போக பார்க்கல, எங்கேயுமே வந்து தவறி கூட போகல, டைவர்ட் ஆகி போகல, டீவியேட் ஆகி போகல, எங்கேயுமே வளைஞ்சு கொடுக்கல, எங்கேயுமே ஓடி ஒளியல. ரொம்ப தெளிவா களத்துல நிக்கிறாங்க அவங்க எல்லா நேரத்துலையும். 5-10 வருஷம் இல்லை, ரொம்ப லாங் டேர்மா இவங்க விளையாடுறது பிளான் பண்ணிட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து இது தன்னுடைய எலெக்ஷனா பாக்குறாரு. அதுக்கு வந்து ராகுல் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, என்ன நீங்க வந்து உங்களை என்டிஆரா எம்ஜிஆரா பாக்குறீங்களா, ஒப்பிட்டு பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு தலைவர் விஜய் அவர்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருக்காரு தெரியுமா? நான் இன்னைக்கு பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், இன்னும் 3 மாசத்துல எலெக்ஷனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வேற எந்த யோசனையும் கிடையாது, எந்த ஒப்பீடும் கிடையாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த கான்வர்சேஷனோட இறுதி கட்டத்துல அவங்க என்ன சொல்ல வராங்க, கண்டிப்பா என்டிடிவிக்கு ஒரு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூ வந்து தலைவர் விஜய் அவர்கள் சைட்ல இருந்து நாங்க வந்து கூடிய சீக்கிரமே தருவோம் அப்படின்னு அவ்வளவு நம்பிக்கையோட பேசுறாங்க. அடுத்து வசுதரா அவர்கள் கிட்ட அந்த கேள்வி கேட்கிறாரு ராகுல் அவர்கள், ஏன்னா இன்டர்வியூல தலைவர் விஜய் அவர்களை பார்த்திருக்கீங்க, இன்னைக்கு நைட் நீங்க தூங்குவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வசுதரா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா இன்னைக்கு ரொம்ப நல்லா தூங்குவேன் எனக்கு. ஸோ இந்த இன்டர்வியூ மூலமா, இந்த கான்வர்சேஷன் மூலமா தலைவர் மேல வச்சிருக்கிற பல அபிப்பிராயங்கள், கட்டமைக்கப்பட்ட அபிப்பிராயங்கள் எல்லாமே உடஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.